Tube Tamil வணக்கம். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சிங்கப்பூரில் சென்று இறங்கியிருக்கின்றார். எதற்காக இறங்கியிருக்கின்றார்? சிங்கை அதிபர் தர்மன் சண்முகரட்னத்துடன் முதல் தடவையாக பேசியிருக்கின்றார். ஒரு தமிழனுடன் பேசியது மிக முக்கியமான விடயம். இரண்டாவதாக சிங்கப்பூரினுடைய பிரதமர் லாரன்ஸ் வோங்குடன் பேசியிருக்கின்றார். அத்தருணம் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லியோட் ஆஸ்டின் அங்கே இருந்திருக்கின்றார். இவர்களுடன் எல்லாம் உக்ரைனிய அதிபர் என்ன பேசியிருக்கின்றார்? அவரை பொறுத்தவரையில் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது உலக அமைதிக்கு இப்பொழுது வழிகள் எதுவும் இல்லை. வல்லரசுகள் மற்ற நாடுகளினுடைய எல்லைகளை தங்களுக்கு வேண்டும் என்று பறித்து கொண்டிருக்கின்றன. சர்வதேச சட்டங்களை காலில் போட்டு மிதிக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சட்டங்கள் மிதிக்கப்படுகின்றது ஒருபுறம், மதிக்கப்படாமல் போகின்றது மறுபுறம் என்று தன்னுடைய ஆழ்ந்த கவலையை கூறியிருக்கின்றார். யாருமே விட்டு கொடுப்பதற்கு தயாரில்லை. எதிர்காலம் இருள் நிறைந்ததாக இருக்கின்றது. உலகத்தின் மீது அணுகுண்டை தட்டிவிடும் அபாயம் பெருமளவில் இருக்கின்றது. உலக நாடுகளுக்கு உணவு இன்று சீராக செல்ல முடியவில்லை. எங்கும் தானிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடைபெறுகின்றது. அணுகுண்டு போரில்லாத ஒரு பாதுகாப்பு உலகம் வர வேண்டும். சுவிட்சர்லாந்தில் இருக்கும் பேகன்ஸ்டாக் இல் நடைபெற்ற உலக அமைதிக்கான பிரகடனங்களை இனிமேலாவது பேண வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அவருடைய கருத்து கேட்க நன்றாக இருக்கும். ஆனால் உக்ரைன் போரை வெல்லுமா? அது வெல்லத்தான் வேண்டும் என்று எஸ்லாண்டினுடைய பிரதமர் கூறியிருக்கின்றார். தங்களுடைய நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஒரு வீதத்தை உக்ரைனுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். உக்ரைன் தோற்றுவிட்டால் என்று கேட்ட பொழுது அவர் சிரித்தபடியே தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை, உக்ரைன் வென்றுவிட்டால் என்று பேசுங்கள் என்று இடை மறித்திருக்கின்றார். இவரை ரஷ்யா கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் மரியா அக்னஸ் ஸ்டாக் சிம்பர் புதிய அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஒன்பது லட்சம் பேரை ரிசர்வ் படையில், அதாவது தற்காலிக படையாக இருப்பவர்களை உடனடியாக பணிக்கு வரும்படியும் விரைவான பயிற்சிகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எதற்காக ஜெர்மனி ஒன்பது லட்சம் படைகளை கொண்டு வர வேண்டும்? ரஷ்ய அதிபர் புட்டின் முதலில் ஜெர்மனியைத்தான் தாக்குவார் என்று பலர் கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் ரஷ்யாவில் இருக்கின்ற பாட புத்தகங்களில் இப்பொழுது முதலாவதாக கூறப்படுகின்ற விடயம் ஜெர்மனியை மறுபடியும் இரண்டாக கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி என்று பிரிக்க வேண்டும் என்று அங்கிருக்கும் பிள்ளைகளுக்கு கற்பித்துக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இளங்கன்று பயமறியாது என்று சிறு பிள்ளைகளினுடைய உள்ளத்தில் விதைக்கப்படுகின்ற இந்த நச்சு விதையானது எதிர்காலத்தில் ஜெர்மனிக்கு ஆபத்தாக வரும். ஆகவே இப்பொழுதே நாங்கள் தயாராக வேண்டும். ரஷ்ய அதிபர் தாக்குதலை நடத்துவாராக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு ஜெர்மன் தயாராக வேண்டும். ஒன்பது லட்சம் பேர் களத்தில் தயாராக இருங்கள் என்று அனைவரையும் அழைத்திருக்கின்றார். அடுத்து சீனாவை பொறுத்தவரையில் சீனாவினுடைய மின்சார கார்களும் கார் சந்தையும் ஐரோப்பிய சந்தையில் பெரும் அடிவாங்க தொடங்கி இருக்கின்றன. விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது பல பிழைகள் இருப்பதனால். சீனாவின் கிரேட் வால் மோட்டார் என்கின்ற நிறுவனம் ஐரோப்பாவில் ஆயிரம் பேருக்கு வேலை நீக்க கடிதங்களை வழங்கியிருக்கின்றது. காரணம் நஷ்டம். இவர்கள் பிரிட்டனிலும் ஜெர்மனியிலும் பலத்துடன் தான் இருக்கின்றார்கள். சீனாவிற்கான கார் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை ஐரோப்பாவில் போடலாம் என்று காத்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் ஒரு மில்லியன் கார்களை ஐரோப்பாவில் உற்பத்தி செய்து ஐரோப்பிய சந்தையிலேயே விற்றுவிட வேண்டும் என்பது சீனாவினுடைய வருடாந்த கணக்காக இருக்கின்றது. இதற்காக திட்டமிட்டால் ஐரோப்பாவில் பணியாற்றுகின்ற பணியாளர்கள் சீன கம்பெனிகளினுடைய பெயர் பொறிக்கப்பட்ட சிறப்பு வேலைத்தள ஆடைகளையே அணிய மறுக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் எமில் பிரை என்கின்ற விற்பனை நிறுவனத்துடன், இவர்கள் ஐரோப்பாவில் மிகப்பெரிய கார் விற்பனை நிறுவனம், இவர்களுடன் இணைந்து ஒப்பந்தத்தை போட்டிருக்கின்றார்கள். பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சீனாவினுடைய கார்கள் தரமுடையதாக இருந்தால் சந்தையை வெற்றி பெறலாம் என்பதனால் சீனா இதை எப்படி வெற்றி பெறப் போகின்றது என்பது கார் சந்தையில் பலத்த சவாலாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.